அன்றைக்கே அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப அக்கறையோட தம்பி அப்படின்னு சொல்லி சில செய்திகளை சொன்னார். அவர் சொன்னதுல இருந்த அக்கறையை பார்க்கலன்னா கூட பரவாயில்ல, அதை நக்கல் வேற அடிச்சிருந்தாரு விஜய். அவர் அடித்த நக்கலுக்கு இன்னைக்கு மன்னிப்பு கேட்குற நிலை வரைக்கும் வந்து விட்டுருக்கு. நடந்தது என்ன, எதுக்கு விஜய் மன்னிப்பு கேட்டாரு, அதில் சீமான் அண்ணன் எப்படி இதில் எப்படி ஒரு பங்கு வகிக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் தெரிந்தது தான், ஒரு 2-3 நாளாக அந்த காணொலி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆதவ அர்ஜுனாவும் புசி ஆனந்தும் பேசிட்டே நடந்து வர்றது. இது வந்து 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் வாங்கினவங்க ஒரு தொகுதிக்கு 3 பேரை தேர்ந்தெடுத்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அவங்களுக்கு பரிசுகள் வழங்குறாங்க. அந்த விழாவில் அந்த விழா ஏற்பாடுகளை மேற்பார்வையிடுறதுக்காக போன இடத்துல Edappadi பழனிசாமியை பற்றியும் Annamalai யை பற்றியும் புசி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனாவும் பேசிட்டு வராங்க. அதில் புசி ஆனந்த் எதுவும் பேசினதா தெரியல, ஆதவ அர்ஜுனா தான் அவர்கிட்ட சொல்றாரு சில செய்திகளை. சொல்லும் போது Annamalai யாவது பரவாயில்ல அப்படின்னு சொல்லி Annamalai யை பற்றி ஒருமையிலையோ இல்லை தலக்குறைவாவோ எதுவும் பேசலை. அவராவது 18% வாக்கு வாங்கிட்டாரு. Edappadi யெல்லாம் நம்பி யாரு போவாங்க அப்படின்னு சொல்லி Edappadi பழனிசாமியை ஒருமையில வேற பேசியிருக்கிறார். இந்த காணொலி வெளியான பிறகு திமுக ஊடக பிரிவுகள் என்ன செய்வாங்கன்னு தெரியும். அதை அவங்க மிகச்சிறப்பாக எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க. சேர்த்த பிறகு அது ஒரு பெரிய பேசு பொருள் ஆயிடுச்சு. அப்போ தவெக சார்பில் டேமேஜ் கண்ட்ரோல் செய்து தான் ஆகணும். ஏன் டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா, விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினாலே அந்த மாநாடு நடக்குது, அந்த அக்டோபர் 27 நடந்த தமிழக வெற்றி கழக மாநாட்டிலேயே பார்த்தீங்கன்னா அவர் தெளிவாக அறிவிச்சிட்டாரு கூட்டணி தான் அப்படின்னு. அதுலேயும் என்னன்னா, அவர் தலைமையில கூட்டணிங்கிற மாதிரி ஏதோ சொன்னாலும் கூட்டணிங்கிறத அறிவிச்சிட்டார். ஏன்னா இதுக்கு முன்னாடி கட்சி தொடங்கின யாருமே தொடங்கும் போது கூட்டணின்லாம் அறிவிக்கல. ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தொடங்கும் போதும் சரி, வைகோ தொடங்கும் போதும் சரி, அதுக்கு பிறகு விஜயகாந்த் தொடங்கும் போதும் சரி, அப்புறம் அண்ணன் சீமான் தொடங்கும் போதும் சரி, அதுக்கு பிறகு கமல் தொடங்கும் போதும் சரி, எல்லாருமே வந்து கூட்டணின்னு சொல்லி தொடங்கினதில்லை. அவங்கவுங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு தான் தொடங்கினாங்க. அதுக்கு பிறகு ஒரு காலகட்டத்தில் எல்லாரும் கூட்டணிக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரி கூட்டணிக்கு போய் இந்த மாற்று அரசியலுக்கே ஒரு நம்பிக்கை துரோகத்தை செய்யாமல் இருந்த ஒரே கட்சி இதுவரைக்கும் இருந்துகிட்டு இருக்கிற கட்சி, இனிமேலும் இருக்கும், கடைசி வரைக்கும் இருக்கும்ன்ற நம்பிக்கையை கொடுத்துருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமான் மட்டும்தான். அப்ப இவர் மட்டும்தான் இந்த இந்த ட்ரெண்டையே உடைச்சிட்டு விஜய் மட்டும் வரும்போதே கூட்டணி அப்படின்னு அறிவிச்சிட்டு வந்தாரு. அதுல வேற ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னாரு. இப்படிலாம் சொன்னா நம்பி நிறைய பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தாரு. அவர் குறிப்பா எதிர்பார்த்தது VCKவை எதிர்பார்த்தாரு. அவங்க அதை கண்டுக்கவே இல்லை, நாங்க திமுகவை தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் மற்ற கட்சிகளும் கூட யாராவது வருவாங்கன்னு பார்த்தாரு, யாருமே வரல. இப்போ நிலைமை இப்படி இருக்க, ஏற்கனவே இவர் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாரு, துணை முதல்வர் கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 2.5 ஆண்டு நீங்கள் முதலமைச்சர், 2.5 ஆண்டு நாங்க முதலமைச்சர், 90 சீட்டு வரைக்கும் பேச்சுவார்த்தை நடந்து இப்படியெல்லாம் வந்து பேசு பொருளாச்சு. அதுக்கு வலு சேர்க்கறதுக்கு ஐயநாதன் அவர்கள் அங்கிருந்து அவருக்கு பதவி பொறுப்பு கொடுக்கலன்னு கடுப்புல வெளியேறின உடனே அதிமுகவோட கூட்டணிக்கு பேசிக்கிட்டு இருக்கிறதா விஜய் நேரடியா என்கிட்ட சொன்னாருன்னு சொன்னாரு. இன்று வரை விஜய் அப்படி நான் சொல்லலைன்னோ இல்லை ஐயநாதன் பொய் சொல்றாருனோ மறுக்கவே இல்லை எந்த இடத்துலையும். அவர் கட்சியை சார்ந்தவங்க கூட அப்படி ஒரு பூசல் மழுப்பலா அதுக்கு ஒரு பதிலை சொல்லிட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான். ஆனா ஒரு அறிக்கை மட்டும் வந்துச்சு அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு. ஆனா அதை நாங்க பேசவே இல்லை, அவர் சொன்னது பொய் அப்படிலாம் எந்த இடத்துலையும் அவங்க எதுவும் சொல்லலை. பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்பவும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதை மறுத்தும் கூட அவங்களோட செய்தி தொடர்பாளர்கள் யாரும் பேசல. இன்னும் கூடுதலா சொல்லணும்னா அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கு, அப்படி வச்சிருக்கும் போது நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம், திமுகவோடவும் பாஜகவோடவும் நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம், அவங்களோட கூட்டணி வச்சிருக்க யாரோடவும் கூட நாங்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லும் போது அதுல இருந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அதிமுக தனியா இருந்திருந்தா நாங்க வச்சிருப்போம் அப்படிங்கிறதான் நம்ம அதுல இருந்து புரிஞ்சுக்க முடியும். இப்படி இருக்கிற சூழல்ல இவர் கூட்டணிக்கு தான் முயற்சி செய்தார், அதுவும் அதிமுகவுக்கு தான் முயற்சி செஞ்சாருங்கிறது வெளிப்படையா இந்த செயல்பாடுகள்ல இருந்து நமக்கு தெரியுது. இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு லூஸ் டாக் விட்டா என்ன நடக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். இவர் கூட்டணிக்காக ரொம்ப நம்பிக்கையோட காத்திருக்கிறாரு. ஏதாவது ஒண்ணு நடக்கும், நாளைக்கு பாஜகவை கழட்டி விட்டுட்டு அதிமுக திரும்பவும் வரும், தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு இருக்கு, 10 மாதம் இருக்குன்னும் போது ஏதாவது நடக்கும், வெளியே வருவாங்க, அப்ப நம்ம கூட சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு போட்டிருக்கிறதா நிறைய பேர் பேசுறாங்க. அதையும் மறுக்கலை. இப்படி இருக்கிற சூழல்ல தான் ஆதவ் அர்ஜுனா Edappadi பழனிசாமி அவர்களை தனிப்பட்ட முறையில ஒருமையில பேசியிருக்கிறாரு. அவரோட தலைமைத்துவ பண்பையோ இல்லை அவர் கட்சிக்கு இருக்கிற மதிப்பையோ கேள்விக்குள்ளாக்கும் வகையில தான் அவர் பேசியிருக்கிறார். இப்படி பேசினது எல்லா இடத்துலையும் தெரிந்து அது வெளியே வந்த பிறகு இப்ப ஆதவ் அர்ஜுனா முதல்ல ஒரு வருத்தத்தை தெரிவிச்சார். மன்னிப்பெல்லாம் கேட்கல, வருத்தத்தை தெரிவித்து ஒரு பெரிய ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறாரு. நான் இதுக்காக வந்தேன், அதுக்காக வந்தேன், அப்படி ஒரு அரசியல், இப்படி ஒரு அரசியல், நான் வந்ததுலேருந்து என்னை பல பேர் தாக்கியிருக்கிறாங்க, தனிப்பட்ட முறையில் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிலாம் யார் ஆதவ் அர்ஜுனாவை தனிப்பட்ட முறையில் யார் தாக்குனாங்க, என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க குடும்ப பின்னணி இருக்கு, அதை பற்றி பேசியிருக்கலாம். அதை சொல்றாருன்னா அது அவங்க குடும்பமே தான் வந்து இவரை எங்க குடும்பத்துக்கும் இவர் செயல்பாட்டுக்கும் தொடர்பு இல்லைன்னு ஒரு அறிக்கை வேற விட்டாங்க. அதனால அது வந்து அவரோட தனிப்பட்ட சிக்கல் தான், நம்ம அதை பத்தி பேசல. அதுல பெரிய தாக்குதலுக்கு உள்ளான மாதிரியும் நம்ம பார்க்கல. இப்போ அதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, அதை சொல்லிட்டே வந்து ஒரு இடத்துல கடைசியா சொல்றாரு, இது என்னோட இயல்புக்கு மீறிய ஒரு பேச்சு, அதுக்கு நான் உள்ளபடியே நேர்மையாகவும் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். யாருக்கு வருத்தம் தெரிவிக்கிறாருன்னு எதுவும் சொல்லலை, அவரு சொல்லிட்டார். இது பத்தாததுக்கு இன்னைக்கு பாலிமர், எந்த பாலிமர்ல விஜய் கட்சி தொடங்கினதுல இருந்து அந்த தொடக்கம் எல்லா செய்திகளையும் மிக விரிவா காமிச்சிருந்தாங்களோ அந்த பாலிமர்லயே விஜய் அவர்கள் இன்றைக்கு Edappadi பழனிசாமி அவர்களை தொடர்பு கொண்டு ஆதவ் அர்ஜுனா அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு அவர் தரப்பு வருத்தத்தையும் பதிவு செய்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கு. தவெக சார்பா இதை யாரும் சொல்லவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. அப்ப நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கிறது என்னன்னா, விஜய் ஆதவ் அர்ஜுனா பேச்சுக்காக Edappadi பழனிசாமி கிட்ட தனிப்பட்ட முறையில பேசி வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிந்து கொள்கிறோம். இப்ப இந்த காணொலி வெளியாகுது. வெளியான உடனே திமுக ஊடகங்கள் எல்லாம் இதை எடுத்துக்கிட்டு பெரிய பேசு பொருளாக்குனாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் இது நடக்கும்னு. அப்ப இது எல்லாம் தெரிந்து, ஏன்னா அந்த பக்கத்துல இதெல்லாம் இந்த பேசு பொருள் ஆக்குற கும்பல் இருக்குல்ல, அந்த கும்பல்ல இருந்து வந்தவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனாவே. அப்போ இது எல்லாம் இந்த மாதிரி செயல்பாடுகள் எல்லாம் தெரிந்த ஆதவ் அர்ஜுனா, அந்த இடத்துல இருந்து வந்த ஆதவ் அர்ஜுனா முன்னாடி ஒரு கேமரா இருக்கு, நடந்து வர்றாரு. கிட்டத்தட்ட புஸ்ஸி ஆனந்த் அதை பாக்குறாரு. இவருக்கும் தெரிந்திருக்கும் தான் நான் நம்புறேன். ஏன்னா கேமரா இருக்கிறது முன்னாடி. அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு பேச்சை பேசிவிட்டு அது தெரியாமல் பேசிவிட்டேன்னு சொன்னா பார்க்குற நமக்கு கூட அதை நம்புறதா இல்லையாங்கிற ஒரு ஐயம், ஒரு சந்தேகம் கட்டாயம் எழுது. ஏன்னா முன்னாடி கேமரா இருக்கும்போது கட்டாயம் கொஞ்சம் கூடுதல் கவனம் வரும் தானே. அதுவும் ஒரு பொது இடத்துல இருக்கிறாரு, ஒரு தலைமையில இருக்காங்க இவங்களாம். அவர் பொதுச் செயலாளர், இவர் வந்து தேர்தலுக்கான பொதுச் செயலாளர். அப்போ இப்படி இருக்கும்போது இவங்க வரும்போது கட்டாயம் இவங்களை கேமராக்கள் பின்தொடரும், பல பேர் இருப்பாங்க, மீடியா கூட இருக்கலாம். அப்படி இருக்கிற இடத்துல அவ்வளவு எளிதாக பேசியிருப்பாங்களா? அப்ப இது தெரிந்து பேசினாங்களா தெரியாம பேசினாங்களா? பார்க்கும்போது தெரிந்தே ஏதோ ஒரு காரணத்துக்காக பேசியிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூட வருது. ஏன் இந்த மாதிரி கேள்விகள் வருது அப்படின்னா, இன்றைக்குன்னு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளாகவே எங்கள் கூட்டணி வைக்கிறதுக்கு வைக்காமல் இருக்கிறதுக்கு, நீங்கள் அந்த என் கூட கூட கூட்டணி வைக்க வேணாம், அந்த கூட்டணியில சேராம இரு, உனக்கு இவ்வளோ தொகை தரேன் அப்படின்னு ஒரு தொகையை இந்த கட்சி தலைவருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லணும்னா, அதிமுக வைகோ திமுகவோட கூட்டணி வைக்கக்கூடாதுன்றதுக்காக எங்க அதிமுக வந்து வைகோவை மதிமுகவை எங்க கூட கூட கூட்டணி வைக்க வேணாம், ஆனா நீங்க திமுகவோடும் கூட்டணி வைக்காம இருங்கன்னு 2016 அவங்களுக்கு ஒரு தொகை கொடுத்ததாகவும், அதற்காக தான் வைகோ அந்த கூட்டணியில சேராம மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணியை அமைச்சு அதுல விஜயகாந்தையும் கொண்டு வந்து எல்லாரையும் சேர்த்து முட்டு சந்துக்கு கொண்டு போனார் அப்படின்னு அன்றைக்கு ஒரு பேசு பொருள் இருந்துச்சு. பாலிமர் தொலைக்காட்சி, இன்னும் பல தொலைக்காட்சியில அவர் அதை பத்தின கேள்விகளை கேட்டாங்க. அதுக்கு கடுப்பாயி அந்த நேர்காணலையே துண்டிச்சுட்டு எந்திரிச்சு போன நிகழ்வுகள்லாம் கூட இருக்கு. 500 கோடி கொடுத்தாங்கன்னாங்க, 1500 கோடி கொடுத்தாங்கன்னாங்க, இப்படியும் பேசு பொருள் இருக்கு. அதற்கு முன்னாடியும் கூட வைகோ 2011 தேர்தலை புறக்கணித்தார். அது கோவத்துக்காக புறக்கணித்தார்ன்றது தான் பெரும்பான்மையான ஆட்கள் சொல்றது. ஆனா அவர் அதுக்கும் எதற்காக புறக்கணிச்சார், அன்னைக்கு இருந்திருந்தா சூழல் கொஞ்சம் மாறி இருக்கலாம், அப்போ ஏன் அதை புறக்கணிச்சார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவர் மேல வைக்கப்படுது. அப்போ இந்த மாதிரி கூட்டணி வைக்காததுக்கும் வைக்காம இருக்கிறதுக்கும் அல்லது புதிய ஒரு கூட்டணியை உருவாக்குறதுக்கு இப்படிலாம் பல செய்திகளுக்கு இவங்களுக்கு தொகைகள் கொடுக்கப்படுது அப்படிங்கிறது ஒரு 15 ஆண்டுகளாகவே இங்க பேசு பொருளா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆதவ் அர்ஜுனான்றவர் வந்து திமுக தரப்புல வேலை செய்து விட்டு சபரீசனோட அவங்களோடலாம் வேலை செஞ்சுட்டு ஐபேக்ல இருந்திருக்கிறாரு. இருந்துட்டு இந்த பக்கம் இப்போ வந்திருக்கிறாரு. இன்றைக்கும் ஐபேக் அங்கதான் வேலை செய்யுது, சபரீசன் அங்கதான் இருக்கிறாரு. இவர் அதுக்கு பிறகு விசிகால இருந்தாரு, விசிகாவும் அப்ப அங்கதான் இருக்கு. அப்படி எல்லாரும் அங்க இருக்கும்போது ஆதவ் அர்ஜுனா மட்டும் தவெக தோன்றின பிறகு விசிகாலோ ஒரு பிணக்கு ஏற்பட்டு அதுக்கு பிறகு தாவேக்காக்கு வராரு. வந்த உடனே தேர்தல் பணிகளுக்கான பொதுச் செயலாளர் அவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்படுது. கொடுக்கப்பட்ட பிறகு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா இவர் திமுக சொல்லி இந்த மாதிரி ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது திமுக சொல்லி தவெக எக்காரணத்தை கொண்டும் அதிமுகவோட கூட்டணி போய்விடக்கூடாது, அதுக்கு நீ அங்கிருந்து சரியா வேலை பார்த்துக்கோன்னு சொல்லி இப்படி செய்யறாரோ அப்படிங்கிற கேள்வி எழத்தான் செய்யுது. இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் நடக்கும். இப்படி நிறைய பேர் வருவாங்க, நிறைய வேலைகளை செய்வாங்க. யார் எதை செய்யறாங்கன்னே அதை தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள அதோட அந்த பாதிப்பு டேமேஜ் பெரிய அளவுக்கு ஆகிடும்ன்றதெல்லாம் வந்து இந்த தேர்தல் களத்தில் அரசியல் களத்தில் நீண்ட நாட்களாக விஜய்க்கு முன்னாடியே இங்க பண்பட்ட நிலையில இருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் மிக மிக அக்கறையோடு விஜய்க்கு ஒன்றை சொன்னார்.
என் தம்பி வந்திருக்கிறாருன்னா இப்ப நான்லாம் வந்து விரும்பி வரல, தள்ளி விடப்பட்டவன், இந்த இடத்துக்கு தள்ளி விடப்பட்டவன்.
லெஃப்ட் சைடுல உள்ள தண்ணியெல்லாம் போகக்கூடாது. முன்னாடி ரெண்டு ரோ கேங் இருக்கு. அந்த கேங் மேல வருவாங்க, ரெண்டு பேரும் போவாங்க.
இப்ப என் தம்பி விரும்பி வாரான், அவனை வந்து நம்ம தட்டி கொடுக்க வேண்டியது நம்ம கடமை இருக்குது.
லெஃப்ட்ல உள்ள வெளியேற பகுதியில நிக்க விடக்கூடாது.
வந்து பார்க்கும்போது இது எவ்வளவு பெரிய ஆட்டம்.
அதே மாதிரி உள்ள அந்த கட்டோரத்துலலாம் போகக்கூடாது.
ஆனா நான் சொன்னேன், ஏய் கொஞ்சி கெஞ்சி கடிக்கிற மீன்கள் நிறைந்த குளம் இல்ல, கொடிய முதலைகளுக்கு நிறைஞ்ச குளம், ஒவ்வொரு காலடியும் பார்த்து எடுத்துக்கன்னு சொன்னேன்.
அந்த பண்பட்ட பகுதியை பகுதியில் மக்கள் கவனமா சேலம் பேருந்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய இளைய
நேரடியா சொன்னேன், இப்பவும் அவர்கிட்ட சொல்றேன், ரொம்ப கவனமா ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கணும்.
அவர்களை வருக வருக என
இதை விஜய் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, அதை நக்கல் செய்து அவருடைய அந்த முதல் மாநாட்டில் பேசினார்.
தம்பி உனக்கெல்லாம் என்ன தெரியும், நீ எல்லாம் எப்படி தாக்கு பிடிப்ப, இந்த அரசியல் பெரிய அகழியாச்சு, அதுல தண்ணிக்குள்ள மூழ்கிட்டோம், தலையை தூக்கிக்கிட்டோம், வாயை பொழந்துக்கிட்டோம், இந்த ராட்சச முதலைகள்லாம் ரகம் ரகமா இருக்குமே, இவங்களெல்லாம் தாண்டி நீ எப்படி கோட்டைக்குள்ள போவ, உன்னால முடியுமான்னு கேள்வி மேல கேள்வி, கேள்வி மேல கேள்வி. இந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம ஸ்டைல்ல ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லாமா?
அந்த பேச்சுக்கு தான் இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறார்.
ஏன்னா யார் முதல யார் கொஞ்சி விளையாடுற மீன்னே இன்னும் விஜய் புரிந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறத அவருடைய செயல்பாடுகள்ல இருந்து நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிறது. இப்போ இந்த மாதிரி செயல்பாடுகள் ஏற்கனவே ஐயநாதன், இப்போ இவர், இந்த மாதிரி தொடர்ச்சியாக நிறைய நடக்குது அவருக்கு இல்லையா? அப்போ நடக்கும்போது தான் அவர் பார்த்து கற்று தெரிந்து கொள்கிறார். அதனால தான் அண்ணன் சீமான் சொன்னார், அக்கறையோட சொன்னார், தம்பி கொஞ்சி விளையாடும் மீன்கள் இருக்கும் குளம் அல்ல, கொடிய முதலைகள் இருக்கும் அகழி. ஒவ்வொரு அடியும் கவனமாக வைக்கணும். இப்போவும் சொல்கிறேன், ஒவ்வொரு அடியும் மிக மிக கவனமாக வைக்கணும் அப்படின்னு தம்பி அப்படின்னு அக்கறையோட சொன்னவரை நக்கல் செஞ்சீங்கல்ல, நல்ல அனுபவி.